நாட்டு சர்க்கரை நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலோடு சிறப்பான முறையில் செயல்பட்டு பெருமையோடு விளங்குகிற தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் மூலம் இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆர்சிப்பட்டு கிராமம் சாலியமங்கலம் பகுதியில் திறந்தவெளி சேமிப்பு மையம் நெல் மூட்டை மழைக்காலத்தில் பாதுகாப்பு வைப்பதற்காக துவக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உற்பத்தியாகும் நெற்பயிர்களுக்கு மூவாயிரம் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் டிபிசி, இதில் தொண்ணூறு சதவிகிதம் டெல்டா மாவட்டங்களில் செயல்படுவது சிறப்புக்குரியது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் மண்டலத்தில் தற்போது இருநூத்தி எண்பத்தி ஆறு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது. நடப்பு கோடை குறுவை காலத்தில் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று வரை தஞ்சாவூர் மண்டலத்தில் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கோடை குறுவை பால பருவத்தில் இதே தேதியில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு மெட்ரிக் டன் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டது. கடந்த ஆண்டை விட தற்போது எண்பத்தி ஆறாயிரத்து நூத்தி இரண்டு மெட்ரிக் டன் கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இவைகள்தான் ஆங்காங்கு நெல் வாங்கக்கூடிய கொள்முதல் நிலையங்களில் மூட்டைகள் தேங்கி இருப்பதற்கு காரணம். திருவிடைமருதூரில் சொன்னதை போல பருத்தி, கரும்பு, வாழை போன்ற பயிர்கள் தஞ்சை மாவட்டத்தில் மெல்ல மெல்ல குறைந்து நெல் உற்பத்தியில் அதிக அக்கறை காட்டுகிற காரணத்தாலும் தமிழக அரசின் அரிய திட்டங்கள் விவசாய மக்களுக்கு சென்றடைவதாலும் நெல் உற்பத்தியில் அதீத சாதனையை புரிந்திருக்கிற மாவட்டம் தஞ்சை மாவட்டம் என்பது சிறப்புக்குரியது. மேலும் மேலும் முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இன்னும் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே எண்பத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன் கூடுதல், இன்னும் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கூடுதல். ஆக போன முறை இரு மடங்கு என்றால் இந்த முறை மூன்று மடங்கு நெல் அமோக விளைச்சலை தஞ்சை மாவட்டத்தில் வழங்கியிருக்கிறது. இந்த சூழ்நிலையை கருதிதான் ஆங்காங்கு நெல் மூட்டைகள் தேங்கி இருப்பதால் நெல் கொள்முதல் செய்யப்பட முடியாத நிலை. எனவே மாண்புமிகு முதலமைச்சரிடம் எடுத்து சொல்லி மாண்புமிகு அமைச்சரிடத்தில் விரைந்து ஆலோசனை செய்து இன்றைக்கு இந்த பகுதியில் நெல் சேமிப்பு கிடங்கை துரிதப்படுத்தி செயல்படுத்த வேண்டும் என்று ஆணை பெற்ற ஒன்றரை நாளில் இந்த திட்டத்தை இங்கு துவங்கியிருக்கிறோம். இங்கு இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் சுமார் பதினாலு ஏக்கர் நிலத்தில் இந்த நேரடி நெல் சேமிப்பு கிடங்கு மையம் இங்கு துவங்குகிறோம். தஞ்சாவூர் மண்டலத்தில் நடப்பு காரிஃப் ஆண்டில் சுமார் ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு லட்சம் விவசாயிகளிடமிருந்து இன்று வரை ஒன்பது புள்ளி எண்பத்தி மூணு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு சுமார் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் பணம் இசிஎஸ் மூலம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. கடந்த காலத்தை விட இசிஎஸ் மூலம் நெல் பிடித்தம் செய்யக்கூடிய விவசாயிகளிடத்தில் விரைந்து அந்த பணத்தை பட்டுவாடா செய்வதில் அரிய சாதனையை புரிந்து வருகிறது நம்முடைய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம். எனவே உற்பத்தி செய்த நெல்லை பாதுகாத்து அரிசி ஆலைகளுக்கு சென்று பாதுகாப்பான உணவுப் பொருள் அரிசியை வழங்குவதற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த செயல்பாட்டினுடைய அதிரடி வேகம்தான் தற்போது நம்முடைய கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் சாக்கோட்டை க அன்பழகன் அவருடைய முன்னிலையில், துறையினுடைய உயர் அதிகாரிகள் எஸ் ஆர் எம் உள்ளிட்டோர் முன்னிலையில், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் முன்னிலையில் முதலமைச்சர் வாழ்த்துக்களோடு துவங்கி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், நெல் உற்பத்தி அதிகமாயிருச்சுன்னு சொல்றீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது கிடங்குகளும் இந்த மாதிரி சேமிப்பு கிடங்குகளும் அதிகப்படுத்தப்படுமா சார் அந்த மாவட்டத்துல?
அதாவது சேமிப்பு கிடங்குகள் ஆங்காங்கு எந்தெந்த பகுதியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் தேவை என்று கருதுகிறார்களோ ஆங்காங்கெல்லாம் மக்கள் பிரதிநிதிகள் எங்களிடம் வருகிற கோரிக்கையை வைத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் துவங்குகிற மையங்களும் உண்டு. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இருபது சதவீதத்திற்கு கூடுதலான மையங்களையும் திறந்திருக்கிறோம். அந்த நெல் உற்பத்தியுடைய அளவுகோலையும் புரிந்திருக்கிறோம். எனவே எதிர்வரும் காலங்களில் இது போன்ற இடர்பாடுகள் இல்லாத வகையில் முன்னேற்பாட்டோடு அந்த நெல் கொள்முதல் செய்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் அரசு முன்வரும் என்பதையும் ஒத்துக்கொள்ளும்.
சார், அதான் விடுமுறை தினங்கள்ல விடுமுறை தினங்கள்ல வந்து
கடந்த மழை காலங்கள்ல வந்து ட்ரையர்லாம் முன்னாடி இருந்துச்சு, இப்ப வந்து இல்லைங்கிற மாதிரி விவசாயிகள் வந்து
எங்கெங்கு ஈரப்பதத்தோடு கூடிய நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது என்று துறையினுடைய அதிகாரிகளால் கண்டறியப்படுகிறதோ ஆங்காங்கு அமைச்சரிடம் கலந்து பேசி விரைந்து நெல் உலர்களம் செய்து, அதாவது ட்ரையர் மிஷின் வரவழைக்கப்பட்டு நெல் கொள்முதல் செய்வதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், விடுமுறை காலங்கள்ல வந்து நெல் கொள்முதல் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்? விவசாயிகள் வந்து விடுமுறை காலங்களிலும் நெல் கொள்முதல் செய்யணும் கேட்கறாங்க.
ஏற்கனவே ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் அறுநூறு மூட்டைகள் மட்டும் கொள்முதல் செய்யப்படுகிற சூழல் இருந்தது.
விவசாயிகள் என்னிடத்திலும் சட்டமன்ற உறுப்பினத்திலும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளிடம் வைத்த கோரிக்கையேற்று ஒரே இடத்தில் ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யலாம் என்ற உத்தரவையும் நம்முடைய எஸ்ஆர் மூலம் பெறப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. இது விவசாயிகளுக்கும் நன்றாக தெரியும். இருப்பினும் எட்நூறு மூட்டைகள் ஒரு நாளைக்கு கொள்முதல் செய்வதற்கான ஏற்பாட்டையும் செய்திருக்கிறோம். எனவே விரைந்து நெல்லை கொள்முதல் செய்வதால் இனி இடர்பாடோ தடையோ இருக்காது என்ற நம்பிக்கையில் இந்த பணியை சிறப்பாக முதலமைச்சர் கட்டளை ஏற்று செய்வது
ஈரப்பதம் ஈரப்பதம் மழை காலத்துல.
முதலமைச்சரிடம் கலந்து பேசி அதற்கான தீர்வு காணப்படும்.
கும்பகோணம் அரசு கல் கல்லூரியில ஆறு மாணவிகள் ஆறு ஆறு பேர் வந்து நாய் கடிச்சிருச்சு. இதே போல தமிழ்நாடு ஃபுல்லாவே நாய் கடி அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
நேற்றைய தினத்திலிருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படியும் நாய்களால் ஏற்படுகிற பொதுமக்களுக்கு ஏற்படுகிற தொல்லைகளை தடுப்பதற்கு வழிகாணக்கூடிய வகையில் அகில இந்திய அளவில் குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் கூட வழக்கினுடைய தன்மையை பொறுத்து செய்தி வந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அது கும்பகோணம் அரசாடவர் கல்லூரி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு காணப்படும்.